தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு மக்களுக்கான சினிமா என்கிற ஒரு புத்தகத்தை நாங்கள் வெளியிட்டோம். வெளியிட்டோன்னே அவரே வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணார். இந்த புத்தகம் ரொம்ப அருமையாக இருக்குது, எங்களுக்கு இது வரைக்கும் தெரியாத பல செய்திகளை வந்து நீங்கள் பத்திரிக்கை இந்த புத்தகத்தில் கொண்டு வந்திருக்கிறீங்க, ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய புத்தகங்களை எல்லாம் தொடர்ந்து வெளியிடணும் அப்படின்னார். அவன் முதல் முதலாக நாங்கள் வந்து ஆப்பிரிக்க சினிமா அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை வெளியிட்டோம். அதுதான் அப்போ இந்தியாவிலே வந்து முதல் நூல், தொண்ணூற்றி ஆறு. அதற்கப்புறம் தொண்ணூற்றி ஏழில் வந்து அரசியல் சினிமா அப்படின்னு ஒரு புத்தகம். அதற்கப்புறம் கடைசி உயிலும் கடைசி வாக்கு மூலமும்னு சேக்குவாராவுடைய கவிதைகள் மற்றும் கடிதங்களை பெற்ற பற்றிய புத்தகம். அதற்கு அடுத்ததாக மலைகளை தவிர எமக்கு நண்பர்கள் இல்லை என்கிற குர்திஷ் கவிதை தொகுப்பு கொண்டு வந்தோம். புலம்பெயர்ந்தோர் சினிமா பற்றிய ஒரு தொகுப்பு கொண்டு வந்தோம். இதுபோல் நிறைய தொகுப்புகள் கொண்டு வந்தோம். அந்த நேரம் வந்து சென்னை ஃபிலிம் கிளப் வந்து இயங்காமல் போயிடுச்சு. அப்போ சினிமாவுக்கு நூற்றாண்டு விழா, எனக்கு நிறைய படம் வேணுங்க, அதெல்லாம் நீங்கள் அனுப்புங்க, நாங்கள் இங்கே தொடர்ச்சியாக மக்களுக்கு போடுறோம் அப்படின்னு சொன்னேன். உடனே அதுக்கான படங்கள்லாம் கொடுத்தார். லேண்ட் அண்ட் ஃப்ரீடம், சாங்கோஃபா போன்ற படங்கள்லாம் கொடுத்தார். தோழர் தியாகு அவர்கள் லண்டன் போயிருந்தப்போ கூட அவர்கிட்ட ரெண்டு படங்கள் கொடுத்து அனுப்பிச்சார். அதெல்லாம் நாங்கள் வந்து சென்னையிலேருந்து தக்கலை வரைக்கும் தொடர்ச்சியாக போய் கிராமங்கள் தோறும் வெளியிட்டோம். நேற்று ஒரு ஃபோன் வந்தது. சென்னை புழல் சிறையில் இருக்கக்கூடிய மருத்துவர் பேசினார். தோழர், நீங்கள் வந்து நான் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது எங்கள் ஹாஸ்டலில் வந்து படம் போட்டீங்க அப்படின்னு. அப்போல்லாம் சிடியே வரல, வெறும் கேசட்டு தான். கேசட் எடுத்துக்குவோம், ஒரு டிவி ஏற்பாடு பண்ணுங்கள், டெக்கு ஏற்பாடு பண்ணுங்கள், வந்துடுவேன்னு சொல்லுவோம். ஒரு பத்து பேர் இருபத்தஞ்சி பேர் அப்படியே கொண்டு போனோம். எல்லா ஹாஸ்டல், சென்னையில் இருக்கக்கூடிய ஹாஸ்டல் எல்லாம் போனது. அதே போல் கிராமங்கள்லாம் போயிருக்கோம். ஒன்றுமே தெரியாத தஞ்சாவூரில் சவளக்காரன்னு ஒரு இடம், அந்த இடத்துல போய் படம் போட்டோம். நாங்கள் என்ன படம் போட்டோன்னா பைசைக்கிள் பீஸ் போட்டோம். அப்போ எல்லோரும் வந்து அறுப்பு சீசன், அறுப்பு அறுத்துட்டு அப்படியே அந்த கற்கருவாலை எடுத்துகிட்டு வந்து வலிச்சு வலிச்சு வேர்வையை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் தான் உட்காந்து ஒரு களத்து மேட்டில் அந்த நிகழ்ச்சி நடத்தினோம். அப்புறம் அவங்கள்ட்ட கேட்டோம், இந்த படத்துலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு. அண்ணே, இது வந்து ஸ்டுடியோலேயே எடுக்கலை அப்படின்னு ஒரு படிக்காத பையன் சொன்னான். அந்த மாதிரி மக்களுக்கு மிக தெளிவான அறிவு அப்படிங்கிறது இருக்குது. நாம் அதை வந்து சரியாக கொடுக்கலையே தவிர மற்றபடி நல்லா போயிட்டுருக்கு. உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இப்போ ஜமா நல்லா ஓடிக்கிட்டு இருந்தது, டக்குன்னு தூக்கிட்டாங்க.
பெரிய பட்ஜெட் வந்து சின்ன பட்ஜெட்டை என்னென்ன செய்யுது அப்படின்னு நம்ம நேருக்கு நேராக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி நிறைய பிரச்சனைகள். இந்த இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து தமிழகம் முழுக்க கொண்டு போய் ஒரு சிறு சிறு ஃபிலிம் சொசைட்டியாக ஆரம்பித்தோம். புத்தகம் போடுவது, இப்போ சண்முகம் அவர்கள் சொன்னது மாதிரி புத்தகம் போடுறது வெறும் புத்தகம் விநியோகம் அப்படிங்கிறது மாதிரி இல்லாமல் அது வந்து ஒரு செயலுக்கான வழிகாட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து அந்த புத்தகங்களை போட்டு அதை பற்றிய விவாதங்களெல்லாம் நிறைய கொண்டு போனோம். அந்த விவாதங்கள் மூலியமாக என்ன தெரிஞ்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து படம் எடுக்க விரும்புகிறாங்க அப்படின்னு ஒரு விஷயம் தெரிஞ்சது. தெரிஞ்சோன்னே தான் நாங்கள் வந்து குறும்பட பயிற்சி பட்டறை அப்படிங்கிறத ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட கோவையில் இருக்கக்கூடிய கணுவாய் அப்படிங்கிற இடத்துல தான் முதல் பயிற்சி பெற்ற ஆரம்பித்தோம். அதை தொடர்ந்து தமிழகத்தை ரெண்டு தடவை சுற்றிட்டோம். இப்போ அடுத்த மாதம் மூணா எழுபதாவது பயிற்சி பட்டறை சென்னையில் நடக்க இருக்குது. நிறைய இயக்குநர்கள், நம்ம சீனு ராமசாமி அவர்கள், கோபி நயினார் அவர்கள், லெனின் பாரதி அவர்கள்லாம் வந்து நம்மளுடைய ஒர்க் பயிற்சி பட்டறைக்கு வந்து மாணவர்களை ஊக்கப்படுத்தி நிறைய பேசியிருக்கிறாங்க. அது வந்து ஒவ்வொரு ஸ்டேஜாக நாங்கள் போனோம். நாங்கள் வந்து இந்த படங்களை திரையிடுறது, புத்தகங்களை விவாதிக்கிறது, இந்த மாதிரி ஒவ்வொரு செயலும் நடத்தினோம். அடுத்தது பார்த்திங்கன்னா எங்களிடமிருந்து பயின்ற மாணவர்கள் வந்து மிகச்சிறப்பான படங்களை வந்து உருவாக்கிறதுக்கு உருவுனாங்க. இப்போ வந்து கூழாங்கல்னு ஒரு படம் வந்தது. அதை எடிட் பண்ணது எங்களுடைய மாணவர். அதுதான் எங்களுக்கு வந்து ரொம்ப திருப்தி. நாம் ஒரு செயல் செய்தோம். பெரியார் சொல்வார், நான் இருக்கும்போதே நான் செஞ்சதெல்லாம் பார்த்துட்டேன்னுவார். அது மாதிரி நாங்கள் வந்து செஞ்ச பணியை நேரடியாகவே பார்த்துட்டோம். கோவையில் அருண் அப்படிங்கிறவர் வந்து நசீர்னு ஒரு படம் எடுத்தார். அது வந்து சர்வதேச அளவில் போணுச்சு. அவர் எங்கள் கிருஷ்ணகிரி பயிற்சி பட்டறையில் வந்த மாணவர். இந்த மாதிரி நிறைய மாணவர்களை வந்து நம்ம உருவாக்குறது. இன்றைக்கி எங்களுடைய பயிற்சி பட்டறையில் வந்தவங்க வந்து இன்றைக்கி நிறைய திரைப்படத்துறையில் ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட பணியாளர்களாக எடிட்டிங், கேமரா, உதவி இயக்குனர் போன்ற பல்வேறு பணிகளில் வந்து இன்றைக்கி இருக்கிறாங்க. பன்னிரெண்டு பெரிய படங்களை வந்து எடுத்திருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா நாங்கள் போட்ட புத்தகங்கள் தான். இந்த புத்தகங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படி நகர்த்தும். நாங்கள் வந்து சொல்லப்படாத சினிமான்னுட்டு டாக்குமெண்ட்ரி அண்ட் ஷார்ட் ஃபிலிமை பற்றி ஒரு ஃபுல்லாக ஒரு நானூற்றம்பது பக்கத்துக்கு ஒரு புத்தகம் போட்டோம். இந்தியாவிலேயே அது பற்றி எந்த மொழியிலையும் வரல, இங்கிலீஷில் தான் இப்போ வந்திருந்தது. அது போட்டோன்னே இங்கே அந்த நேரத்தில் வந்து விஸ்காம், மாஸ்காம், எலக்ட்ரானிக் மீடியா இதெல்லாம் வந்து பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் எல்லாம் ஆரம்பித்தாங்க. அந்த மாணவர்களுக்கெல்லாம் அது வந்து ஒரு பெரிய ஊக்கமாக இருந்தது. ஏன்னா அதுக்கு முன்னாடி எடுத்துக்கிட்டு இருந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா சினிமாவை பார்ப்பாங்க, அதை அப்படியே ஷார்ட் ஃபிலிமாக எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஷார்ட் ஃபிலிமுக்குன்னு ஒரு இலக்கணம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னு தான் அது ப அது அது மாதிரியான படங்களை Incident of the Owl Creek, Black Rider, Red Balloon போன்ற படங்களை எல்லாம் பார்க்க ஆரம்பித்து அது வந்து ஒரு வழிகாட்டியாக இருந்தது. இந்த புத்தகம் வந்து நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, ஒரு புஸ்தகம் வாங்குகிறோம், அதை அப்படியே படிக்கிறோம் அப்படிங்கிறது கிடையாது. இது வந்து எல்லா இடங்கள்லையும் வந்து பேசப்படணும், அதற்கான கூட்டங்கள் நடத்தப்படணும், உண்மையான விமர்சனம் வரணும். ரெண்டாவது, இந்த படங்கள் மூலமாக நமக்கு என்ன கிடைச்சது அப்படிங்கிறதையும் பார்க்கணும். இன்றைக்கி சூதுகவ்வும்ல பிளாக் காமெடியை நம்ம பார்த்தோம். அந்த பிளாக் காமெடியை கொடுத்ததே வந்து லத்தீன் அமெரிக்கன் ஃபிலிம்ஸ் தான். நீங்கள் வந்து டெத் ஆஃப் பியூரோக்ராட் அப்படின்னு ஒரு படம் இருக்குது, அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப துயரமாக இருக்கும், ஆனால் பயங்கர காமெடி அந்த படம். இது மாதிரி அவங்க வந்து இந்த பிளாக் காமெடியை வந்து கியூபன் ஆட்கள் டைரக்டர்ஸ் வந்து கொடுத்தாங்க. இது மாதிரி லத்தீன் அமெரிக்க இயக்குநர்களுடைய கேமரா சரியாக இருக்காது, எடிட்டிங் சரியாக இருக்காது, அப்படியே ஆடிக்கிட்டு இருக்கும். ஆனாலும் உலக புகழ்பெற்ற படங்கள்லாம் இன்றைக்கி நீங்கள் வந்து பேட்டில் ஆஃப் சிலி அப்படின்னு ஒரு டாக்குமெண்ட்ரி, அதை பார்த்தீங்கன்னா அசந்து போயிடுவீங்க. அந்த ப கேமராமேன் எடுத்துக்கிட்டு இருக்கப்பே சுடப்படுகிறார் அப்படின்னுட்டு வாய்ஸ் வரும். அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டு படம் எடுத்தவர்களுடைய படங்கள் தான் இந்த இந்த புத்தகத்தில் தொகுக்கப்பட்டிருக்கு. எண்பத்தி ஆறாம் ஆண்டு சொலனஸ் இதுக்கு வந்தார், கல்கட்டாவுக்கு வந்தார். நானும் பேங்க் பாலும் போய் கட்டி பிடிச்சிக்கிட்டோம் அவரை. அப்புறம் எங்கே சுட்டாங்க அப்படின்னு கேட்டோம். இந்த இந்த பக்கம்தான் அப்படின்னாரு. அந்த மாதிரிலாம் சூடெல்லாம் வாங்கியிருக்காங்க டைரக்டர், சுட்டிருக்கானுங்க ஆட்சியாளர்கள். அதெல்லாம் வாங்கிக்கிட்டு எடுத்தவங்க தான் மக்களுக்கான சினிமாவாக செய்ய முடியும். சும்மா வந்து நம்ம ரெண்டு சண்டை, ரெண்டு பாட்டு, டான்ஸு, காமெடி ட்ராக்கு இப்படி போட்டு ஓடிக்கிட்டே இருக்க முடியாது. சினிமா என்பது மாறிக்கொண்டே இருக்குது. அது உலக அளவில் பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ்லலாம் வந்து நல்ல படம் இந்தியாவில் எல்லா மொழியிலையுமே நல்ல படம் வந்தது, தமிழ்லேயும் வந்தது. நீங்கள் திடீர்னு பார்த்தீங்கன்னா எயிட்டிஸ் மட்டும் மாறி இருக்கும் தமிழ் சினிமாவில். இது மாதிரி உலக படங்களாகட்டும், லத்தீன் அமெரிக்க படங்களாகட்டும், அது என்ன செய்தியை நமக்கு கொடுக்கு கொடுக்குது, அதை எப்படி நம்ம வாங்கிட்டு பிரதிபலிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த புத்தகம் வந்து ஒரு ஆயுதம் மாதிரி தொகுத்து கொடுத்துருக்கிறார் யமுனா ராஜேந்திரன். இந்த புத்தகத்தை வந்து படிக்கக்கூடிய படைப்பாளிகளும் மாணவர்களும் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணும். சும்மா ஒரு புஸ்தகம் வாங்கணும், அதை படித்தோம் அப்படின்னு விட்டுறக்கூடாது. இங்கு பேச வருகை வந்திருக்க எல்லோருக்கும், எல்லோரும் தெரிஞ்சவங்க எல்லோருக்கும் வணக்கம் தெரிவித்து அமைகிறேன். வணக்கம்.